இப்போ இந்த சீரியலில் பாக்யா போயிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, ஊரில் யார் என்ன வேணால் பேசட்டும், மாமா உங்களை எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த மாதிரி சந்தோஷமாக நல்ல புடவை கட்டிட்டு கிளம்பி வாங்கத்த, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி கிளப்பி விடுறாங்க ஈஸ்வரியை. ஈஸ்வரியும் நல்லா கிளம்புறாங்க. அதுக்கடையில் அமிர்தாவோட அம்மா வராங்க. வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. எங்கே கிளம்புறீங்கன்னோட டான்ஸுக்கு இந்த மாதிரி கிளம்புறோம் அப்படின்னா, இப்போ தான் வீட்டில் ஒரு கெட்டது நடந்திருக்கு, அதுக்குள்ளே எதுவுமே நடக்காத மாதிரி நீங்கள் கிளம்புறீங்க, அதுவும் இந்த மாதிரி எதுவுமே நடக்காத நல்ல ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு கிளம்புறீங்க, ஊரில் நாலு பேர் நாலு விதமாக பேச மாட்டாங்களா, இது நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் எதுக்காக ஈஸ்வரியே வந்து இந்த சீரியலில் பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல, யாருமே அந்தளவுக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுறதில்ல. பட் சுற்றி சுற்றி அதே பாயிண்ட்ல தான் வந்து டேரக்டர் நிற்கிறாரு, ஈஸ்வரியை ஹர்ட் பண்ணுற மாதிரி. உடனே ஈஸ்வரியும் அதே மாதிரி சொல்கிறாங்க, நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா அண்ட் செல்வி ரெண்டு பேரும் சேர்ந்து அமிர்தாவோட அம்மாவை பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. ஊரில் நாலு பேர் பேசுகிறாங்கிறதுக்காக வாழ முடியாது, எல்லாரும் சுற்றி சுற்றி வந்து அத்தையை வந்து எதுக்காக ஹர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நல்லா திட்டி விட்டுறாங்க. அடுத்ததாக வந்து என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாருமே டான்ஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பிடுறாங்க. அப்போ வந்து இனியா டான்ஸில் ஆட போகிறாங்க. அதுக்கு பாக்யா வந்து ப்ரேலாம் பண்ணிக்கிறாங்க, ஆண்டவா நல்லபடியாக வந்து ஆடிடணும் அப்படின்னா, விட்டா நீனே போய் ஆடிடுவ போல என்னமா அப்படின்னு சொல்லி எழில் வந்து கிண்டெல்லாம் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் வந்து கோபி விசில் அடிக்கிறாரு, பொண்ணு ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அச்சோ அச்சோ பாட்டுக்கு வந்து இனியா ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடி கிடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட்டும் வருது. ரிசல்ட் வந்தால் யார் வின்னர் அப்படின்னோடனே இனியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரே சந்தோஷம், பாக்யாக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி கோபி ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பொண்ணு தான், என்னோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு ரொம்பவே ஆட போகிறாரு. ஸோ வந்து இவ்வளோ நாளாக வளர்த்த பாக்யா வந்து தெரியாது. ஸோ கோபி அவரோட பொண்ணு தான் அப்படின்னு பீத்த போகிறாரு. அடுத்த என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஈஸ்வரியை திரும்ப திரும்ப நீ பொட்டு வைக்கக்கூடாது பூ வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்க அந்த கான்செப்ட் வந்து பிடிக்கல அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.